தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். உலகில் உள்ள மலம் அனைத்துமே பயிருக்கு உரமாகி மலமே தானியமாக வளர்கிறது. பிறகு நீ அதை உண்டு மீண்டும் மலமாக்குகிறாய். நீ உண்டது மலமே, நீ உண்டதுதான் பின்னர் மீண்டும் மலமாகிறது என்பதை புரிந்து கொண்டு உணவு மயக்கத்தை விடு. பக்தியுடன் இருந்தால் அன்பாக தம்மை இறைவன் தன் கையால் துவைப்பார். அதர்மம் செய்தவரை இறைவன் துவைக்கல்லில் தான் அடித்து துவைத்து எடுத்து சுத்தம் செய்வார். அடி பலமாக இருக்கும். நம்மை சுத்தப்படுத்துவதுதான் அணுக்களுக்கு, அதாவது இறைவனுக்கு வேலை. முக்தி என்பது உடல் பெறுவதல்ல, ஒளி தேகம் பெறுவது தான் முக்தி. முக்தி என்றால் பெறுவது. உடல் முக்தி பெறாது, ஒளி தேகம்தான் முக்தி பெறும். ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய வஸ்து உன்னுள் இருப்பது போல் பிரம்மமாக இருக்க வேண்டிய வஸ்துவும் நம்முள் உள்ளது. அந்த பிரம்ம வஸ்துவை நாம் தான் வெளிக்கொண்டு வர வேண்டும். நீ உன் உடலை விட்டு பிரம்மத்தை பார்க்க வேண்டும். உடலை நினைத்தால் பிரம்மம் தெரியாது, பிரம்மத்தை நினைத்தால் உடல் தெரியாது. உன் உடலை உடலிலிருந்து ஒரு லிட்டர் ரத்தம் எடுத்தாலும் நீ இறப்பதில்லை, கை கால் போனாலும் இறப்பதில்லை. சிந்தித்து பார். அப்பொழுது இந்த உடலில் இருக்கும் அனைத்து அணுக்களும் நாம் அல்ல, ஒரு மின்சார ஓட்டம் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது. நீ எதையும் இயக்கவில்லை. அந்த மின்சாரம்தான் பிரம்மம். மின்சாரம் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அது இருக்கிறது என்பது ஃபேன் சுழல்வதும் பல்ப் எரிவதும் வைத்து தெரிந்து கொள்வது போல் நாம் இயங்குவதை வைத்து பிரம்மமும் இருக்கிறது என்று தெரிந்து கொள். அரூபத்தை விட்டால் அரூப முக்தி, சொரூபத்தை விட்டால் சொரூப முக்தி, சீவபேதம் விட்டால் சீவன் முக்தி, தற்பேதம் விட்டால் சர்வமுக்தி, தேகங்களை விட்டால் விநேக முக்தி. மேலும் பதமுக்தி, பாமுக்தி, ஐக்கிய முக்தி என்று சித்தாந்த சாஸ்திரங்கள் பல முக்தி நிலைகளை கூறுகின்றன. பணம், புகழ், அதிகாரம், அந்தஸ்து இவைகளை தேடி உன் வாழ்க்கை பயணம் சென்றால் நீ உன் உயிரை இழந்து விடுவாய். உன் வாழ்க்கை பயணத்தில் உயிரை தேடி அதை உயிர்ப்பித்து நீ வாழ பழகினால் நீ உன் உயிரை இழக்க மாட்டாய். நவக்கிரகங்களில் நம் உடலில் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். நம்முடைய சிரசுதான் சூரியன், அதனால தான் தலையை குனிகிறோம், பணிவாக இருக்க வேண்டும் என்று. சந்திரன் கல்லீரல், செவ்வாய் கைகள், குரு ஆண் பெண் உறுப்புகள், சுக்கிரன் இதயம், புதன் நுரையீரல், சனி கால்கள். அதனால தான் அனைவரும் கால்களில் வீழ்ந்து வணங்குகிறோம் சனி பகவானை. திருதராஷ்டிரனும் சுபத்தாவுக்கும் வேலைக்கார பெண் அவள் பிறந்தவள் தான் யுதிச்சி. கௌரவர்களில் நூற்றி ஒன்றாவது மகன், தர்ம நெறி உள்ளவன். யுத்த காலத்தில் கிருஷ்ணன் பக்கம் இருந்து போரிட்டான். அடக்கம் அமருருள் உய்க்கும், அடங்காமை ஆரூருள் உய்த்து விடும். பஞ்சபூதங்களான இந்த உடல் அடங்கினால் ஒளி உடல் கிடைக்கும். அமருருள் உய்க்கும்னா என்ன அர்த்தம்? அமர்னு தேவர்கள், தேவர்களோட நீங்கள் அந்த தேவர்கள் அடைந்த அந்த ஒளி உடலை நீங்களும் அடையலாம். அமரருள் அப்படி அடங்காமல் புலன்வழி சென்றால் ஆரூரில் மரணம் வந்துவிடும். ஆரூரில் என்னது? மரணம் வந்துவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும். அடங்காமை ஆரூரில் உய்த்துவிடும். அடக்கமாக அந்த ஐந்தும் நாம் அடங்கியிருக்க வேண்டும். ஐந்துக்குள் அடக்க வேண்டும். ஐந்தை அடக்க முடியாது, ஐந்துக்குள் அடக்க வேண்டும். பஞ்சபூதத்தை யாரும் அடக்க முடியாது, அவர்களுக்குள் நாம் அடங்கி இருக்க வேண்டும். அமரருள் உய்க்கும் அடங்காமை. அப்படி அடங்காமை இருந்தால் ஆரூரில் உரித்து விடும், உங்களை இருள் சூழ்ந்து விடும் என்று திருக்குறள் திருக்குறள் அருமையாக சொல்லுகிறார். ஞான இந்திரியங்கள் ஐந்து உள்ளது. மெய், வாய், கண், மூக்கு, செவி. நா மா சி வாய மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து தத்துவங்களை தாண்டி பிரம்மமாகிய ஓங்காரத்துக்குள் செல்வதுதான் நமசிவாயா. புலம்புவதால் ஒன்றும் நடக்காது. பித்ரு சாபம் தீர வேண்டும். எள் உணவை ஆடு மாடு மீன்களுக்கு அம்மாளுக்கு இட்டு வந்தால் பித்ரு சாபம் விளங்கும், விலகும்.
பிதிரு தினங்களில் இவை.
பிரம்மம், பிரம்மத்தில் இருந்து சிவசக்தி, சிவசக்தியிலிருந்து மாயாசக்தி விஷ்ணு, விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து பிரம்மன் பிறந்து படைக்கும் தொழிலை புரிந்தார். மாயாவிடமிருந்து படைப்பதால் அனைத்து மாயா பொருள்களே நிலையில்லாதது, பொய்ப்பொருள்கள், மெய்ப்பொருள் அல்ல. பால் உண்மைதான், ஆனால் அது பொய்ப்பொருள். பால் தயிராகும், பிறகு மோராகும், பிறகு வெண்ணெயாகும், பிறகு நெய்யாகும். இதுதான் மாய பொருள்கள் என்பது. சிரசிலிருந்து வரும் விந்து பிரம்மம் ஒன்று. அது பெண்ணின் கருமுட்டையுடன் சேர்ந்தால் சிவசக்தியாக பிறந்து அது மாயாவின் விஷ்ணு சக்தியால் தொப்புள் கொடி மூலம் வளர்ந்து வருகிறது. பிரம்மாவின் சிருஷ்டியில் பஞ்சபூத சக்தியில் அது வளர்ந்து மாயாலோகத்தில் பிறக்கிறது. ஒரு அணுவில் இருந்து இரண்டு அணுவாகி பின் அந்த அணுக்கள் மாய அணுக்களாய் பல கோடி அணுக்களாக திரண்டு உருண்டு வருவதே நம் தேகம். பின் அது மாயமாய் மறைவதே வாழ்க்கை. சோப்பு நுரை குமிழ்கள் போல் வெல்டிங் வைக்கும்போது வரும் நெருப்பு பின்னர் காணாமல் போவது போல் இரண்டு அணுக்கள் சேரும்போது உண்டான உடல் பிறகு சிறிது காலம் சென்று வெல்டிங் நெருப்பை போல் காணாமல் போய்விடும். அதனால தான் கூறுகிறோம், நெருப்பு இருக்கும்போதே சமைத்து விடு. நெருப்பு அணைந்த பின் சமைக்க முடியாது, சாப்பிடவும் முடியாது. உயிர் உள்ள போதே உயிரை பற்றிக்கொள், போன பின் அதை பற்ற முடியாது. ஆற்று நீரை கையில் எடுத்த பின் மீண்டும் ஆற்றில் விட்டால் மறுபடியும் அந்த நீரை அதே நீரை எடுக்க முடியாது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பிரம்மம் பெரும் அண்டமெல்லாம் ஜோதி ஒளி அண்டமெல்லாம் அந்த பிரம்மமே ஜோதியாக உள்ளது. ஒரு நட்சத்திரம் தன் சுய ஒளியை உமிழ்வது போல் பிரம்மத்தின் பெருங்கருணையாலே அனைவரும் இயங்குகிறோம். அந்த ஜோதியை அடைய நீ பெருங்கருணை கொண்டு உன் எண்ணத்தில் அந்த ஜோதியில் ஒளி தேகத்தில் நிலைக்க வேண்டும். அதனுடைய தயவினால் பிரம்மத்தை அடைய வேண்டும் என்பதே இந்த மந்திரத்தின் பொருள். புலம்பிக் கொண்டிருப்பதனால் ஒன்றும் நடக்காது.
ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். ஜீவகாருண்யம், உன்னுடைய ஜீவனை நீ காருண்யம் செய்து உயிரை வளர்ப்பாயாக. உன் உயிருக்கு நீ உணவு கொடுக்காமல் அது வாடுகிறது. வாடிய பயிரையெல்லாம் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பயிரை சொல்லவில்லை வள்ளலார். ஜீவனாகிய உங்கள் ஜீவனை நீங்கள் கருணை இல்லாமல் இருப்பதனால்தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார். ஜீவனை காருண்யம் செய்து தயவுடன் வளர்த்தால் மோட்ச வீட்டின் கதவை அது திறக்க வழிகாட்டும்.
நாலு பேருக்கு உணவு கொடுத்து விட்டு.
இதுதான் அதற்கு மோட்ச வீடு திறந்து கொள்ளாது. அப்படி என்றால் கட்சிக்காரர்கள் கூட அன்னதானம் செய்கிறார்கள். அவர்கள் மோட்ச வீடு செல்வார்களா? செல்ல முடியாது. அதனால் சிந்தித்து வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். வணக்கம்.